இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், ரஜினி கமல் இருவருமே அரசியல் இறங்கப் போவதை உறுதி செய்துமே இவர்கள் இருவரும் பாஜகவின் பிடிஎம் என்றும் ஸ்லீப்பர் செல் என்றும் குரல்கள் எழுந்துள்ளன. ஆனால் இருவருமே நடுநிலையாளர்களாகவே இதுவரை தங்களை வெளிக்காட்டிக் கொண்டு வருகின்றனர். ஆனால் ரஜினி கமல் ஆகிய இருவரின் மிக சமீபத்திய செயல்பாடுகள் அவர்கள் இருவருமே பாஜக ஆதரவாளர்கள் என்ற தோற்றத்தை ஏற்படுத்தியுள்ளன. சென்ற வாரம் ரசிகர் மன்ற மாவட்ட செயலாளர்களை சந்தித்த பின் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கும் ஆதரவு இல்லை, ஆனால் தமிழ்நாட்டின் தண்ணீர் பிரச்சனை யார் தீர்ப்பார்கள் என நம்புவார்களோ அவர்களுக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இதே போல இந்தியா முழுவதும் தீவிரவாத தாக்குதல், மத சகிப்புத்தன்மை, சிறுபான்மையினர் மீதான தாக்குதல் என அத்தியாய பிரச்சனைகள் இருக்கும்போது தண்ணீர் பிரச்சனையை முன்னிறுத்துவது நதிநீர் இணைப்பு விவகாரத்தை முன்னிறுத்தும் பாஜகவுக்கு மறைமுக ஆதரவளிப்பதாக உள்ளது என குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அதே போல மாநில அரசு பிரச்சனைகளில் தெளிவாக இருக்கும் கமல் மத்திய அரசு பிரச்சனைகளை பற்றி வாயே திறக்காமலும் அப்படியே கருத்துக்கள் கூறினாலும் மழுப்பான பதில்களை கூறி வருவதாகவும் வாடிக்கையாக இருந்து வருகிறது என்று கூறுகிறார்கள். அதிமுக அரசின் அடக்குமுறைகளால் நேரடியாக பாதிக்கப்பட்ட கமல் அரசியலில் இறங்கினார். ஆனால் இப்போது தேர்தல் நேரத்தில் அதிமுகவை காட்டிலும் ஏழு வருடங்களாக ஆட்சியில் எந்த பங்கும் வகிக்காத திமுகவை கடுமையாக விமர்சித்து வருகிறார் கமல். இதனால் அதிமுகவில் இணைய இருக்கும் பாஜக மீதான எதிர்ப்பலைகள் குறையும் என்ற குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது. அதனால் இதுவரை திமுக மற்றும் சில பெரியார் இயக்கங்கள் கூறப்பட்ட ரஜினி கமல் இருவருமே பாஜக ஆதரவாளர்கள் என்ற குற்றச்சாட்டானது இப்போது மக்களாலும் கூறப்பட்டு சூழல் உருவாகியுள்ளது. இதனால் ரஜினி மன்ற நிர்வாகிகள் மற்றும் ரஜினி ரசிகர்கள் சற்று அப்செட்டில் இருக்கிறார்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனல் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.